செய்தி கேட்டு மனங்கலங்கிடலானேன் முத்திரையர் ஆனந்தனங்களானே. நெஞ்சுறுதி கொண்டவராம் நேதாஜி சிறந்தவரா, நெஞ்சுறுதி கொண்டவராம் நேதாஜி சிறந்தவராம், அஞ்சாத வீரசிங்கம் அஞ்சாத வீரசிங்கம் ஐம்பத்தாறு வயதினிலே அவனியாக மறைந்தார் முத்திரையர் அவராக அமர்ந்தார். அவனியாக மறைந்தார் முத்திரையர் அமரராக அமர்ந்தார். நெஞ்சுறுதி கொண்டவராம் நேதாஜி சிறந்தவராம், நெஞ்சுறுதி சின்னவராம் நேதாஜி சிறந்தவராம், அஞ்சாத வீரசிங்கம் ஐம்பத்தாறு வயதினிலே, அஞ்சாத வீரசிங்கம் ஐம்பத்தாறு வயதினிலே அவனியாக மறைந்தார், அவனியாக மறைந்தார் முத்திரையர் அவராக அமர்ந்தார். ஒன்று வட்ட வெள்ளையனே ஒழித்திடவே வேணும் என்று, ஒன்று வட்ட வெள்ளையனை ஒழித்திடவே வேணும் என்று அன்றொரு காலத்திலே ஆங்கிலேயர் போராட்டத்தில், அன்றொரு காலத்திலே ஆங்கிலேயர் போராட்டத்தில் ஆர்வத்தோடு சிரித்தார். அவர் ஆர்வத்தோடு சிரித்தார் முத்திரையர் அமரனாக அமர்ந்தார். முக்குளத்து வீரசிங்கம் உத்தூரம் ஒழிக்க சங்கம், முக்குளத்து வீரசிங்கம் முத்திரையர் வாழ சங்கம், மக்களை தவிக்க விட்டு மரணமான செய்தி கேட்டு மனக்கலங்கிடலானே முத்திரை மனக்கலங்கிடலானே முத்திரையர் மனசு லானே. நன்றி கைதட்டி அவர்களுக்கு நன்றி நன்றி அந்த வணக்கம். பொன்மகளை தேவியம்மா, பொற்பன காளியம்மா, ஆலங்குடி நாடியம்மா, அறம் தாங்கி வீரமகாளியம்மா. பொன்மகளை தேவியம்மா, பொற்பன காளியம்மா, ஆலங்குடி நாடியம்மா, அறம் தாங்கி வீரமகாளியம்மா, திருவப்பூரில் வாழ்பவளே முத்துமாரி அம்மா. திருவப்பூரில் வாழ்பவளே முத்துமாரி அம்மா, திருவேற்காட்டில் அமர்ந்தவளே கருமாரி அம்மா. பொன்மகளை தேவியம்மா, பொற்பன காளியம்மா, ஆலங்குடி நாடியம்மா, அறம் தாங்கி வீரமகாளியம்மா. நாகையிலே வாழ்பவளே ரெண்டு கடை மாரியம்மா, நாகையிலே வாழ்பவளே ரெண்டு கடை மாரியம்மா, நாட்டமலை நாயகியா நல்ல முத்து மாரியம்மா. ஓ இத்தா ஓ இத்தா ஓ தா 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 தா. நாகையிலே வாழ்பவளே ரெண்டு கடை மாரியம்மா, நாட்டமலை நாயகியா நல்ல முத்து மாரியம்மா. சக்தி உமையானவளே சமய உரத்து மாரியம்மா, சக்தி உமையானவளே சமய உரத்து மாரியம்மா. சத்திய மங்களத்தில் பண்ணாரி மாரியம்மா. அகிலமெல்லாம் புண்ணாச்சு அம்மாவும் தான் நல்லாச்சு, அகிலமெல்லாம் புண்ணாச்சு அம்மாவும் தான் நல்லாச்சி. பொன்மகளை தேவியம்மா பொற்பட காளியம்மா ஆலங்குடி நாடியம்மா தாங்கி வீரமகாளியம்மா. தில்லையில தில்லி நாயகி திருச்சி சம்பளத்தில் பெரிய நாயகி. ஓ இத்தா ஓ இத்தா ஓ இத்தா தா, தா, தா. தில்லையில தில்லி நாயகி திருச்சி சம்பளத்தில் பெரிய நாயகி. தென்மதுரை நகரத்திலே தெப்ப கோத்து மாரியம்மா, தென்மதுரை நகரத்திலே தெப்ப கோத்து மாரியம்மா. திருநெல்வேலியிலே காஞ்சி மதியம்மா, திருநெல்வேலியிலே காஞ்சி மதியம்மா. பொன்மாரி பொழிபவளே பொள்ளாச்சி மாரியம்மா, பொன்மாரி பொழிபவளே பொள்ளாச்சி மாரியம்மா. புதுகையில் அமர்ந்தவளே புவனேஸ்வரி அம்மா, புதுகையில் அமர்ந்தவளே புவனேஸ்வரி அம்மா. அகிலமெல்லாம் முன்னாச்சு அம்மாவும் தான் நல்லாச்சு, அகிலமெல்லாம் முன்னாச்சு அம்மாவும் தான் நல்லாச்சி. பொன்மகளை தேவி அம்மா பொற்பட காளி அம்மா ஆலங்குடி நாடி அம்மா அறந்தாங்கி வீர மகாளி அம்மா. திருவப்பூரி வாழ்பவளே முத்துமாரி அம்மா, திருவேற்காட்டில் அமர்ந்தவளே கருமாரி அம்மா. நன்றி நன்றி நன்றி. கே ஜே கே நபர்களுக்கு நன்றி நன்றி. வணக்கம். ஹலோ. ஆ ஏய் கோமலி வந்துட்டேன், கூத்து ஆடு வந்துட்டேன். ரா, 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 ரா.
ஹலோ, கோமடி வந்துட்டேன், கூத்தாட வந்துட்டேன், கூடியிருக்க உங்களுக்கெல்லாம் வணக்கம் தந்துட்டேன்.
கோமலி வந்துட்டேன், கூத்து ஆடு வந்துட்டேன், கூடி இருக்க உங்களுக்கு வணக்கம் தந்துட்டேன்.
வாங்க வாங்க உட்காருங்க, வந்த கல்ல நிக்காதீங்க.
ஏய், வாங்க வாங்க உட்காருங்க, வந்த கால நிக்காதீங்க.
வாங்க வாங்க உட்காருங்க, வந்த கல்ல நிக்காதீங்க. பாதையை விட்டு விலகி கொஞ்சம் அன்போட உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க.
இங்க பதையை விட்டு விலகி நீங்கள் பக்குவமா உட்காருங்க உட்காருங்க. ஏ ஏ ஏ ஏ
இப்ப வந்தியலா? இதுக்கு முன்னாடி வந்தியலா?
ஆனா இப்ப வந்தீங்களா? இதுக்கு முன்னமே வந்தீங்களா?
நாடகம் பார்க்க வந்தீங்களா? நீங்க நட்டமணிக்கு ஏன் வந்தீங்களா?
நாடகம் பார்க்க வந்தீங்களா? நீங்க ரெண்டு மணிக்கே வந்தீங்களா?
கூத்து பார்க்க வந்தீங்க, நீங்க கூச்சல் போட வந்தீங்களா?
கூடு பார்க்க வந்தீங்களா? கூத்தல் போட வந்தீங்களா?
வாங்க வாங்க உட்காருங்க, வந்த கல்ல நிக்காதீங்க. பாதையை விட்டு விலகி கொஞ்சம் அன்போட உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க. பவன் படைப்பிலே ஆணாகி பெண்ணான பழனி எப்பனுக்கு வணக்கம்.
ஏய், பகவான் படைப்பிலே நாயகியான பழனி அப்பனுக்கு வணக்கம்.
பகவான் படைப்பிலே பொன்னாகி ரெண்டான எப்பனுக்கு வணக்கம் வணக்கம்.
பலன் படிப்பில பெண்டாட்டி இருந்தான பழனி எப்பனுக்கு வணக்கம் வணக்கம்.
பொண்டாட்டி கட்டிக்கிட்ட பொண்டாட்டி சேர்த்துக்கிட்ட பொண்டாட்டி வச்சுக்கிட்ட பொண்டாட்டி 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 ஒலிக வப்பாட்டி வாழ்க.
ஏண்டா இங்க வாடா, இங்க வாடா. ஏண்டா உயிரை கொடுத்து அடிச்சுக்கிட்டு இருக்கா பொண்டாட்டி ஒளியா வப்பாட்டி வாழ்க. நீ செத்தா நீ பொண்டாட்டி தாலியா இருப்பா, அவளா இருப்பா. அவ உருவு உருவுன்னு உருவிட்டு வெறால விடுவா. கேட்கிறா கேட்டாரு.
நான் என்ன செய்வேன்? விடியா போ.
ஏய் ஆரம்பிச்சுட்டியா?
நம்ம
அது உங்க வந்தாரியா?
பொண்டாட்டி ஒலிக வப்பாட்டி வாழ்கன்னு சொன்னா நீங்க ஏன் கோபப்படுறீங்க?
ஏடா கஷ்டப்பட்டு தாலி கட்டின பொண்டாட்டி ஒளியான்னு நேற்று வந்து வப்பாட்டி வாழணும்னா அது என்ன அர்த்தம்?
இப்போ பொண்டாட்டி ஒலிக வப்பாட்டி வாழ்கன்னு சொல்லக்கூடாதா?
அது எப்படி சொல்லக்கூடாதுல்ல?
அதான் ஏப்பா நீங்க வேற.
ஆ
வீட்டுக்கு போன உடனே பொண்டாட்டி தொல்லை பயங்கரமான தொல்லை.
ஏன்?
அரிசி இல்ல, பருப்பு இல்ல, குழம்புக்கு இல்ல, தண்ணிக்கு இல்ல, நாத்தாங்க அப்பனுக்கு அதை செய்யல, அக்கா தங்கச்சிக்கு இதை செய்யல,
ஆ ஆ ஏய் என்ன அங்கேயே செய்யலை?
செய்முறை எங்க அப்படின்னு சொல்லி ஒரே சண்டை
ஆஹா பொண்டாட்டியா இருந்தா கேட்கத்தான் செய்வாங்க.
அப்படின்னு சொல்லி சண்டை ஓடிட்டு இருக்காங்கல்ல.
சரி.
ஆனா வப்பாட்டி அப்படி இல்ல, போய் வப்பாட்டி வீட்டுக்கு போனா போதும், வாங்க ராசா இப்பத்த வந்தியலா, நேற்று இருந்ததை விட இன்னைக்கு ஒரு சுத்தி இழைச்சு போய் இருக்கிறியே அப்படின்னு சொல்லி போட்டு உருவு உருவுன்னு உருவாங்க காசு பணத்தை.
ஆஹா ஆ ஆஹா ஆமா. அடாடாடா, என்னத்த வருவாங்க? அப்படியா?
ஆமா, ஏன்னா பெரியவ காரணம் இல்லாம சொல்லலைங்க.
ஆஹா சரி.
கிளி மாதிரி பொண்டாட்டி இருந்தாலும் குரங்கு மாதிரி வப்பாட்டி வேணும் எதுக்கு சொல்லியிருக்காங்க?
எதுக்கு சொல்லிருக்காங்க சொல்லு.
காரணம் இல்லாம சொல்லலையில. கிளி மாதிரி பொண்டாட்டி இருந்தாலும் குரங்கு மாதிரி வப்பாட்டி வேணும்னு எதுக்கு சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு கிளிகிட்ட நம்ம என்ன சொல்றோமோ அதுதான் செய்யும்.
ஆ ஆமா
சொன்னதை சொல்லுமா, கிளி பிள்ளைன்னு சும்மாவா சொல்லியிருக்காங்க?
ஆமாம்மா.
அதே மாதிரி தாங்க பொண்டாட்டி, நம்ம என்ன சொல்றோமோ அதை தான் செய்வாங்க, சொல்லாததான் செய்யவே மாட்டாங்க.
ஓஹோ. ஆ போக மாட்டாங்க,
ஆமா, நான் வீட்டுக்கு போகணும் அப்படின்னா அந்த வீட்டுக்கு போவாங்க, நான் வீட்டுக்கு போக கூடாது அப்படின்னா அந்த வீட்டுக்கு போக மாட்டாங்க.
போக மாட்டாங்க.
இதுக்காகத்தான் சொல்றது கிளி மாதிரி பொண்டாட்டி வேணும்னு.
ஓஹோ.
இந்த குரங்கு மாதிரி வப்பாட்டி வேணும்னு எதுக்கு சொல்லியிருக்காங்க?
எதுக்கு?
ஒரு குரங்குல ஒரு வாழைப்பழத்தை கொண்டு கொடுத்து பாருங்க, நம்ம கைக்கு திரும்ப வருமா?
ஆ வராது வராது
வராது. ஒரு குரங்குல ஒரு மாலையை கொண்டு கொடுத்து பாருங்க, நம்ம கைக்கு திரும்ப வருமா?
வராது வராது.
வராது.
ஆஹா
அதே மாதிரி தாங்க வப்பாட்டி கைக்கு எது போகுதோ அது நம்ம கைக்கு திரும்ப வராது.
ஆஹா அப்படியா?
அதனால வப்பாட்டி வச்சுக்கலாம்ங்கிறீங்களா வேணாம்ங்கிறீங்களா?
சரி, வ வசதிக்கலைன்னா அசதிக்காகி போகுது தள்ளு.
அப்படி சொல்லுங்க. ஏன்னா ஒரு வண்டி ஓட்டிடுறோம்னா இங்க இடையில வந்து பஞ்சர் ஆகி போகுது.
ஆ ஆமாம்.
பஞ்சர் ஆனா என்ன செய்வோம்?
ஒரு சைடுக்கு வந்து செப்பினி வச்சுக்கிற வேண்டியதே.
அப்போ ஒரு வண்டிக்கே ஸ்டெப்னி இருக்க மாதிரி நம்மளுக்கு இருக்கக்கூடாதா?
சரி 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 வாங்க.
வச்சுக்கலாம்ல. ஆமா, ரெகுலரா வீடு சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டு இருப்பான், ஒரு நாளைக்காச்சும் ஹோட்டல் சாப்பாடு சாப்பிடுவான்.
ஆ ஆமாம்.
அந்த மாதிரி அசதிக்கலன்னா வசதிக்கு ஆயிட்டு போகுது.
போயிட்டு போகுது.
பொண்டாட்டியும் வாழட்டு வப்பாட்டியும் வாழட்டு, ரெண்டு வண்டி வச்சுக்கிட்டு ஓட்டுவான்.
வாழட்டேன் வாழட்டேன். ஓட்டுவான்.
எதுல குப்புக்கு குப்புக்கு குப்புக்குன்னு புகை தள்ளுத அந்த வண்டியை செட்டு ஒன்று பாட்டிட்டு நல்ல வண்டியை வச்சுக்கிட்டு ஓட்டுவான்.
தள்ளுதோ. சரி சரி சரி.
பொண்டாட்டியும் வாழட்டு வப்பாட்டியும் வாழட்டு.
வாழட்டேன் வாழட்டேன்.
போயிடலாமா? பொண்டாட்டியும் வாழ்க வப்பாட்டியும் வாழ்க.
பொண்டாட்டியும் வாழ்க பப்பாட்டியும்
பொண்டாட்டி இருக்கையில வப்பாட்டி வச்சிருக்கும் வள்ளல கண்டனுக்கு வணக்கம்.
ஏமா பொண்டாட்டி இருக்கையிலே வப்பாட்டி வைக்கின்ற வள்ளல கண்டனுக்கு வணக்கம்.
புருஷன் கட்டிக்கிட்ட புருஷன் செத்துக்கிட்ட புருஷன் வச்சுக்கிட்ட புருஷன் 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 புருஷன்
புருஷ புருஷ புருஷ
கட்டிக்கிட்ட புருஷன் புருஷன் புருஷன்
வச்சுக்கிட்ட புருஷ புருஷ புருஷ
புருஷனை கட்டிக்கிட்டு புள்ள குட்டி பெத்தெடுக்கும் புண்ணியவதிகளுக்கு வணக்கம்.
ஏமா புருஷனை கட்டிக்கிட்டு புள்ள குட்டி பெற்றெடுக்கும் புண்ணியவதிகளுக்கு வணக்கம்.
பெத்தவங்க மத்தவங்க உத்தவங்க சொல் கேட்டு கல்யாணம் செய்பவர்க்கு வணக்கம்.
பெற்றவங்க உற்றவங்க மற்றவங்க சொல் கேட்டு கல்யாணம் செய்தவருக்கு வணக்கம்.
காதலிலே தோழி வச்சு மூட்டை வச்சு மத்த வச்சு கைலாசம் போனவர்க்கு வணக்கம் வணக்கம்.
இப்ப காலையில இப்ப காலையில மூட்டை பத்திய குண்டு குண்டு விட்டு கைலாசமானவருக்கு வணக்கம் வணக்கம்.
இத்தனை சிறப்புடைய வித்தகத்திலே சிறந்த ஏனைய பெரியோருக்கு வணக்கம்.
இத்தனை தீரப்புடைய எத்தனை ஏ சனங்களுக்கு வணக்கம்.
வணக்கமே எங்கள் வணக்கமே வணக்கமே அன்பு வணக்கமே எங்கள் வணக்கமே.
வணக்கமே.
அப்படி இருக்கணுமுங்க. இன்னைக்கு அமைஞ்சிருக்கிற பக்கம் மேளமும் சரி, இன்னைக்கு அமைஞ்சிருக்கிற ஒலி பெருக்கியும் சரி, அருமையான ஒரு ஒலி பெருக்கி.
ஆ சூப்பர்.
மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
நன்றி நன்றி
ஆமா, கைதட்டி அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றி.
நன்றி நன்றி.
ஆமா, இடியாப்போ விடிகிற வரைக்கும் யாராச்சும் தூங்குனீங்க விழுந்துக்கிட்டு குஞ்ச கடிச்சு போடுங்க.
ஆ ஆ அட போச்சுடா. எந்த குஞ்சடா?
கோழி குஞ்ச
கோழி குஞ்சா? சொல்ல முடியுமா? நீ கடைசாலுக்கு அடிக்க ஏற்கனவே ஒரு பயலுக்கு குஞ்சை கடிச்சு விட்ட.
இருக்கட்டும்,
ஒரு மேடையில் குஞ்சு அவன் கோழி குஞ்சு வச்சிருந்தானா?
கோழி குஞ்ச.
ஆ
ஆமா, நீங்க வாட்டுக்குள்ள மொட்டை மொட்டையா சொல்லிடாதீங்க. ஆமா, ஆனா கூட்டம்னாலும் கூட்டம் அருமையான ஒரு கூட்டம்.
டேய் சுதார் பார்க்காம பாரு ஒரு பையன்.
போய் உன்னைய பார்த்தா தாண்டா எனக்கு அடி வகுத்த கலக்குது. அவன் பாட்டுக்குள்ள விறுவிறுன்னு உள்ள வந்துடுறானே.
ஏ
எங்க நீங்க எங்க நக்குறீங்க?
ஏ டேய் டேய் எங்கே நிக்கிறீங்கன்னு சொல்றா?
அது எங்க நிக்கிறீங்கன்னு வருமா?
ஆ ஆ
பின்னாடி ஒருத்தன் வந்து சொன்னேன், எங்க நீங்க எங்க நக்குறீங்க அப்படின்னு.
ஒன்னே தேயா ஒன்னே கேட்டானா அப்படி?
அவனுக்கு கொஞ்சம் திக்குவாய் உள்ள இருக்கு. எனக்கு அந்த மாதிரியே கேட்டுருச்சு.
ஆ
என்னத்தா உனக்கு என்ன உட்கார்றது இடம் இல்லையா? உட்காருத்தா. அதான பார்த்தேன், இடத்த காண எழுதிருச்சியா? சரி சரி. என்னத்தா குழம்புல தண்ணி ஊத்திட்டியா?
டேய் குழம்புல தண்ணி ஊற்றுறா? ஏடா சோத்துல தான்டா தண்ணி ஊற்றுவாங்க, குழம்புல தண்ணி ஊற்றுறது?
அட ஏயா நீ வேற, சோத்துல மட்டுமா தண்ணி ஊத்துறாங்க, குழம்புலையும் தண்ணி ஊத்துறாங்க.
ஆ ஆ எப்படி?
உங்களுக்கு விவரம் தெரியல.
ஆஹா
என்னை பத்தி ஆத்தா மாதிரி போய் எல்லாத்தையும் கேளுங்க, அவங்களுக்கு தெரியும்.
ஆஹா
நம்ம ஊர் திருவிழாவுக்காக சொந்த பந்தத்துக்கு பூரா திருவிழா சொல்லியிருப்பாங்க.
சரி.
அப்படி திருவிழா சொன்னா பாருங்க, காலையில ஒரு நாலு குடும்பம் வந்துடும்.
ஆ
அந்த நாலு குடும்பத்துக்கு சரியா பாருங்க, சோறு உலைய வச்சு சோறாக்கி குழம்பெல்லாம் வச்சிருவாங்க.
வச்சிருவாங்க.
அப்ப வாங்க மச்சான், சாயங்காலம் ஒரு நாலு மணியை போல ஒரு ரெண்டு குடும்பம் வந்துடும்.
ஆஹா
இருக்கிற சாப்பாடு எல்லாத்துக்கும் சரியா வந்துடும்.
சரியா போயிரு.
அப்ப காலையில வச்ச குழம்பா இல்லையா, கொஞ்சம் பழசாயிரும்.
ஆமா. ஆ
அந்த குழம்ப கொஞ்சம் சூடு பண்ணி சுட வச்சு நம்ம சாப்பிட்டு போயிடலாம், சுட சுட சாப்பிட்டு போயிடுவோம் அப்படின்னு இந்த குழம்ப தூக்கி அடுப்புல வச்சு சுட சுட வச்சுட்டு இருப்பாங்க.
ஆமா. சரி.
ஓஹோ.
அப்படி சுட வச்சுக்கிட்டு இருக்கும்போது கொஞ்சோண்டு குழம்பு சுண்டி போயிடும்,
சரி
ஆமா,
குழம்பு வத்தி போயிடும்.
சரி
அடுப்புலேயே வச்சா சொல்லி போம்ல. ஆ ஆ
அப்ப என்ன பண்ணுவாங்க, இருக்கிற சாப்பாடு சரியா வந்துடும்,
சரி
சரியா வந்துடும்.
குழம்பு பத்தாம போயிடும்.
சரி.
பத்தாம்
அதுக்கு என்ன செய்யறது,
குழம்பு
த தண்ணினே ஊத்துற மாதிரி வரும்.
குழம்பு பத்தாம போயிடும். அதுக்கு என்ன பண்றதுன்னா சுடுதண்ணியை காய வச்சு கொஞ்சோண்டு குழம்பெல்லாம் ஊத்திடுவாங்க.
சரி.
இதுதான் குழம்புல தண்ணி ஊத்துறது.
ஓஹோ.
உங்களுக்கு விவரம்
ஆமா, உன் அறிவுக்கு என்ன தர சாப்பிட்ற?
சுப்பிரமணியம் படிச்சுட்டு ஊருக்கு போறது.
என்ன கேட்குறதுக்கு?
பெரும்போட பெரியவர்களே, பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் தாய்மார்களே, காலையில் காடு சென்று மாலையில் வீடு திரும்பி மண்ணை பொன்னாக்கு விவசாய பெருங்குடி மக்களை டியூட்டி டிக்னிட்டி டிசிப்ளின் சொல்லப்பட்டு கடமை கண்ணியம் கட்டுப்பாடு காக்க வந்திருக்கும் காவல்துறை அதிகாரி அவர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம், பல வணக்கம். அதாவது சாதாரண நீரும் சாரமனை சார்ந்தால் குளம் என்று சொல்லலாம் குறைகடல் வருவது உண்டு. புலவன் சாலையில் புள்ளல்வலன் சென்றால் நலம் என்று சொல்லலாம் நலிவர பெரிய குற்றம். அதாவது மழை வறட்சி காலத்திலே சுத்த சலமான அஸ்தமான தண்ணீர் எடுத்துக்கொண்டு சாகரமும் சமுத்திரத்தை போய் சேர்க்கிறதாம். அத்தண்ணீர் வெறுக்காது, தன் இனமணி சேர்க்கிறதாம் அக்கடல். தர்ம போல நாங்கள் நடிக்கின்ற நாடகத்தில் சொல் குற்றம், பொருள் குற்றம், தாள குற்றம், மேல குற்றம், நடிப்பின் குற்றம், உடுப்பின் குற்றம், எக்குற்றம் இருந்தாலும் குற்றம் என்பதல்லி குணம் என்பது அல்லி. தாங்கள் பிள்ளைகள் என்பதை தவறுதல் எப்படி தூக்கி போட்டு மிதி மிதினு மிதிப்பீங்களோ?
அதே மாதிரி இவனை முதிச்சுறாங்க சாமி.
உங்க நாலு பேர்த்த எதுக்கு கூட்டி வந்தது?
என்னதுக்கு?
இல்ல எதுக்கு கூட்டி வந்தேன்னு அதுக்கு மட்டும் இல்லப்பா, அந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னு வைங்க, இன்னைக்கு நீங்க நாலு பேர் சேர்ந்து பஞ்சாயத்து பண்ணி
எங்களுக்கு வாசிக்கிறதுக்கு தான் வந்திருக்கோம். ஆ ஆஹா. ஏ எருமை ஆடுற பண்ணி அதானே.
உங்களை போய் சொல்லுவோம் நாங்க பஞ்சாயத்து பண்ணி ஓ ஓ ஓ ஓ ஓ ஓச்சு விட்டுருவீங்க.
ஆஹா. ஓ ஓ ஓச்சு ஓச்சு விட்டுருவோம், ஓச்சு விட்டுருவோம். ஆ
தாங்கள் பிள்ளைகள் எப்போது தவறுதல் எப்படி ஆதரித்து மன்னிப்பீர்களோ அதுபோல என்னை மேல சார்ந்த நடிகர்களையும் ஆதரவு வந்து உதவுமாறு மிக்க பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம், வணக்கம், வணக்கம். அப்படி இருக்கணும். ஏன்னா இப்ப எதுக்கு எடுத்தாலும் பாட்டாகி போச்சு.
ஆமா
நின்னா பாட்டு, நடந்தா பாட்டு, ஓடுனா பாட்டு, உக்காந்தா பாட்டு, பத்தமக செத்து சுடுகாடு போனாலும் பாட்டாகி போச்சு.
ஆமா, பாட்டுட்டேன்.
பாட்டுலயே வளர்ந்து பாட்டுலயே வளர்ந்து
ஏய் டேய், எந்த பாட்டுடா சொல்ற? அதை ஏன்டா ஆவப்படுத்துற? டேய், பாட்டு இல்லை.
என்னது பாட்டுல இல்லைங்க, பாட்டு.
ஆ பாட்டா?
ஆமா, அந்த தாய்மார்கள் தாலாட்டு பாடுவாங்க.
ஆ ஆ Hello.
Hello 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 hello. அப்படி ஏத்துன ஏத்துன காலையில உனக்கு ஒன்பது நம்பர் கொடுத்துருப்பாரு. இப்ப ஏத்துன ஹலோ போன் நம்பரு.
டேய், ஒம்பது நம்பரா? அப்படி ஒம்பது நம்பரா? அது என்ன ஒம்பது? உனக்கு மட்டும் ஒம்பது நம்பரா?
அப்புறம் எத்தனை அப்புறம் எத்தனை நம்பரு?
உனக்கு ஒன்பதா?
எது விளக்கமாறு பிச்சு பிச்சு யாரை பார்த்து என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்க? ஆமா, அந்த தாய்மார்கள் தாலாட்டு பாடுவாங்க. தாலாட்டு பாடுறதை கேட்டா அழுகிறவங்கள வாயில அதை வச்சுக்கிட்டு தூங்கும், விரல வச்சுக்கிட்டு இருக்க.
எதை விரல?
ஆமா, அந்த தாய்மார்கள் தாலாட்டு எப்படி பாடுவாங்க?
ஆ
அருமையா பாடுவாங்க.
ஆஹா.
எப்படி தெரியுமா?
ஆ
ஆறாரோ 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 ஆரிராரோ
ஆஹா.
எங்க நீ ஆறாரோ ஆரிராரோ மாமேமார் கொல்லையிலே மானு வந்து மேயிதம்மா.
ஆஹா,
ஓடி விரட்டம்மா ஒத்த கால் சிலம்பு செய்ய.
சூப்பரா.
அப்படி தாலாட்டு பாடுவாங்க.
ஆமா,
அப்படி தாலாட்டு பாடுறதை கேட்டா அழுகிற உள்ள அது பாட்டுக்குள்ள தூங்கும்.
தூங்கு.
ஆனா இந்த காலத்துல தாய்மார்கள் தாலாட்டு பாடுறாங்க, நல்ல நல்ல பட்டப்படிப்பெல்லாம் தான் படிக்கிறாங்க.
ஆ
இருந்தாலும் அவங்க பாடுற தாலாட்டு இருக்கே, ஆனா அவங்க வாயில இருக்கிற முத்து உதுந்தோகமா என்னன்னு தெரியல.
ஆஹா. ஆ ஆ
அவங்க பாடுற தாலாட்டு எப்படி தாலாட்டு? இந்த குழந்தை தூக்கி தொட்டில படுக்க போட்டுக்கிட்டு அவங்க பாடுற தாலாட்டு எப்படி தெரியுமா?
ஆ. இப்படி.
அப்படியே தொட்டில பிடிச்சி ஆட்டிக்கிட்டு
ஆ. டேய் நாய் வந்துடும் அப்படின்னாட்டு.
அந்த மாதிரி தாலாட்டு பாடும்போது கட்டின புருஷனை வேற பக்கத்து வீட்டுல சொறி நாய் வருது. இப்ப கட்டின புருஷனை கூப்பிட்டாலும் பக்கத்து வீடு சொறி நாயை கூப்பிட்டாலும் தெரியாது.
ஆஹா.
அந்த மாதிரி ஆகி போகுதுப்பா.
ஆ
ஏன்னா எந்த சண்டையை ஓச்சாலும் ஓச்சுப்படலாம்.
ஆ.
இந்த மாமியா மருமக நாத்தனா சண்டையை மட்டும் ஓய்க்க முடியாது.
எப்படி?
உண்மையை தான் சொல்றேன்.
ஆ.
அப்ப சொன்னா நீங்க நம்ப மாட்டீங்களா?
ஆம்.
என்னை பெத்த ஆத்தா மாதிரி எல்லாரும் உட்காந்துருக்கிறீங்களே, உங்களை பார்த்து கேட்கிறேன், உண்மையிலுமே என் மாமியாரோட தான் நான் உட்காந்து நாடகம் பார்க்கிறேன் அப்படிங்கிற மட்டும் கையை தூக்குங்க பார்ப்போம். மாமியாரோட உட்காந்துருக்கிற ஆத்தாடி நீங்க ஆர்வ கோளாறுக்கு ஒரு அளவு இல்லாம போச்சு.
கம்பெனி அந்த அளவுக்கு இல்லை.
இல்லை. அப்ப என்ன காரணம்?
ஆ.
மாமியா மருமகளுக்குள்ள ஒற்றுமை கிடையாது.
கிடையாது.
அதனாலதான் அவங்க வாட்டில சேர்ந்து உட்காந்து நாடகம் பார்க்கல.
பார்க்குற
அப்ப அந்த மாமியா மருமக நாத்தனுக்குள்ள சண்டை வருதுன்னா ஏன் வருது?
எப்படி?
அப்ப வந்து இந்த மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் ஜாதகத்தை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்கல்ல, பத்து பொருத்தமும் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்களே, அந்த குடும்பத்துல சண்டை வருதா வரலையா?
ஆமா ஆமா. சண்டை ஒரு குடும்பத்தில் சண்டை வந்து ஆகுது, வருது.
சண்டை வரதானே செய்யுது. அப்ப மாமியா மாமியா மருமக நாத்தனாக்கும் சண்டை வந்துச்சு அப்படின்னா இந்த மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் ஜாதகத்தை பாக்குறாங்கல்ல, இந்த மாப்பிள்ளை வீட்லயும் பொண்ணு வீட்டு இவங்க மேல தவறு இருக்கா, இல்ல இந்த ஜாதகம் பாக்குற ஜாதகாரர் மேல தவறு இருக்கா?
ஆ ஆ. அவங்க அவங்க சாதகம் பார்க்குற வேற, அவங்க மேலே தவறு.
எப்படி தவறு சொல்றீங்க?
ஆ?
பொண்ணுக்கு மாப்பிள்ளைக்கும் பத்து பொருத்தமா நல்லா இருக்குன்னு சொல்லி கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க, ஏன் சண்டை வருது? அப்ப வந்து எப்பயுமே வந்து மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் பொருத்தத்தை பார்க்க கூடாது, அவங்களுக்கு ஜாதகம் பார்க்க கூடாது.
ஏன் அப்படி? அப்படியா?
அப்ப யார் யாருக்கு ஜாதகத்தை பார்க்கணும்?
ஆ.
மாமியாளுக்கும் மருமகளுக்கும் பொருத்தம் பார்க்கணும்.
போச்சுடா.
ஆமா,
ஆ.
மாமியாளுக்கும் மருமகளுக்கும் ஜாதகத்தை பார்த்துட்டாங்க அப்படின்னா அந்த குடும்பத்துல சண்டை வராது.
சண்டை வராது.
ஆமா, இனிமேல் எங்கேயாச்சும் போய் மாப்பிள்ளை பொண்ணுக்கு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கும் போது மாமியாளுக்கும் மருமகளுக்கும் பொருத்தத்தை பாருங்க, அந்த குடும்பத்துல சண்டை வராது.
ஆ. ஓஹோ. ஆ.
என் வீட்டு பக்கத்துல சண்டை வந்துருச்சுப்பா.
ஆஹா.
சண்டை வந்துச்சு அப்படின்னா மாமியா மருமகளுக்கும் நாத்தனாருக்கும் சண்டை வந்துருச்சு.
சரி.
சண்டை வந்துச்சு அப்படின்னா புருஷன் எப்ப சொல்லுவாங்க?
ஆ.
நைட்டு படுக்க போகும்போது தான் சொல்லுவாங்க.
ஆமாம்.
அது ஏன் நைட்டு படுக்க போகும்போது சொல்றாங்க?
அது அப்படி நைட்டில் படுக்கும்போது சொன்னால் அவனுக்கு எப்படி இருக்கு?
எப்படி இருக்கு?
போச்சு.
அப்ப அதுக்கு பேர் என்ன பேரு?
ஆ.
அந்த நைட்டு படுக்க போகும்போது சொல்றாங்க அப்படின்னா அதுக்கு என்ன காரணம்?
அதுக்கு
அதுக்கு பேர் தான் தலை என்ன மந்திரம்.
அம்மா.
ஆமா, ஏன்னா நைட்டு படுக்க போகும்போது சொன்னாங்க அப்படின்னா பொண்டாட்டி வந்து புருஷன் சொல்லும் போது கேட்டுக்கிருவாங்க.
ஆ.
ஏன்னா இவன் காரியம் சாதிக்கணுமா இல்லையா?
கேட்டுக்கிடுவாங்க. ஆமாம்.
அதனால எதை சொன்னாலும் கேட்டுக்கிருவாங்க.
ஆ.
காலையில சொன்னாங்க அப்படின்னா கட்டிங்க போட்டு இவனை இழுத்து போட்டு அடிக்க ஆரம்பிச்சிருவான். ஏன்டி உனக்கு வேற வேலை இல்லையா விடிஞ்சா உனக்கு இதுதான் பொழப்பா அப்படின்னு சொல்லி போய் சண்டை போட ஆரம்பிச்சிருவாங்க.
ஆமாம் பாரு. வேலையே இல்லையா? அதானே. ஆ.
அதனால படுக்க போகும்போது சொல்லுவாங்க.
ஆ.
அப்ப நைட்டு படுக்க போகும்போது புருஷன் எப்ப சொல் எப்படி சொல்றாங்க தெரியுமா?
எப்படி?
இந்த மாமியா மருமக நாத்தனாருக்கும் சண்டை வந்துச்சுன்னா வார்த்தைன்னு சொன்னாக்கா மாமியாளுக்கு நாத்தனாளுக்கு தெரிஞ்சு போயிருமா.
ஆ. சரி.
அதனால இவங்க என்ன பண்றாங்க, சாடை மாடையா இந்த குழந்தைக்கு தூக்கி தொட்டில படுக்க போட்டுக்கிட்டு அப்படியே சாடை பேசுற மாதிரி தாளாட்ட போற மாதிரி சாடையில சொல்றா பாருங்க.
ஆஹா. ஆ. சரி.
எப்படி சொல்றா? முத மாமியாரை பத்தி சொல்றா. எப்படி தெரியுமா? மண்ணுந்தே நல்ல மண்ணு எனக்கு வாச்சிட்ட மன்னவரும் நல்லவரு.
ஆமாம்மா.
மண்ணு நல்ல மண்ணு எனக்கு வாச்ச மன்னவரு நீங்களும் நல்லவர்.
ஆமாம். ஆஹா.
புருஷனை ஒரு தூக்கு, அப்பதானே புருஷன் நம்புவேன்.
தூக்கு. ஆமா.
மண்ணுந்தே நல்ல மண்ணு எனக்கு வாச்சிட்ட மன்னவரும் நல்லவரு.
ஆ.
இந்த மன்னவரை பெத்தெடுத்த மலை குரங்கே தொந்தரவு.
அட உங்க மாமியா மலை குரங்கா?
மாமியால மலை குரங்குட்டான்.
போச்சுடா.
அதுக்கடுத்து நாத்தனை பத்தி சொல்லணும்.
ஆ.
நாத்தனை பத்தி எப்படி சொல்றா?
எப்படி?
பூமியும் தான் நல்ல பூமி எனக்கு வாச்சிட்ட புண்ணியரும் நல்லவரு.
ஆஹா.
பூமியும் நல்ல பூமி எனக்கு வாச்ச புண்ணியரும் நீங்களும் நல்லவர்.
ஆமா. சரி.
புருஷன் அப்போ ஒரு தூக்கு, அப்பதானே புருஷன் நம்புவேன்.
அப்போ ஒரு தூக்கு. ஆமா.
பூமியும் தான் நல்ல பூமி எனக்கு வாச்சிட்ட புண்ணியரும் நல்லவரு.
ஆஹா.
இந்த புண்ணியோட உடன் பிறந்த தொணக்குறங்க தொந்தரவு.
ஏண்டா மாமியா மலை குரங்கு, நாத்தனா துணை குரங்கா?
நாத்தனா துணக்குரங்கு. ஆமா, மாமியா மலை குரங்கு, நாத்தனா துணை குரங்கு.
ஆஹா.
புருஷன்காரன் சுதாரிச்சுக்கிட்டான்.
சுதாரிச்சுக்கிட்டேன்.
இதுக்கு மேல விட்டோம்னா காலையில காவகுத்து நான் கஞ்சியோட நம்மளுக்கு கிடைக்காது, நாளோட முக்கத்துல உட்காந்து நம்மளை பிச்சை எடுக்க விட்டுருவான் அப்படின்னு சொல்லி புருஷன்காரன் சுதாரிச்சுக்கிட்டான்.
கஞ்சி கிடைக்காது. ஆமா. எப்படி?
இவன் எப்படி தாலாட்டு பாடுறான்?
ஆ.
ஏன்னா பொண்டாட்டி எந்த பாதையில போகுதோ அந்த பாதையில புருஷனை போனாத்தே அந்த குடும்பத்துல சண்டையே நிப்பாட்ட முடியும், சண்டை வராம இருக்கும்.
போனாதான் சண்டை வராது. ஆமா.
அப்ப புருஷன்காரன் என்ன தாலாட்டு பாடுறேன் தெரியுமா?
ஆ.
என்னடி நீ தாலாட்டு பாடுன, என்ன தாலாட்டு பாடுன?
அதானே. ஆ.
நீ பாடுற தாலாட்டு எனக்கு புரிஞ்சிச்சு, ஆனா குழந்தை தூங்கலை இல்ல.
ஆ. தூங்குறல.
இப்ப நான் பாடுற தாலாட்டு உனக்கும் புரியும், குழந்தையும் அது வாட்டுக்குள்ள தூங்கு அப்படின்னு சொல்லி இவன் தாலாட்டு பாட ஆரம்பிச்சுட்டான்.
ஆமா. சரி. ஆ.
இவன் எப்படி தாலாட்டு பாடுறான்? அடி யாரும் அடிக்கவில்லை இவனா விரலும் தீண்டவில்லை.
ஆஹா.
அடி யாரும் அடிக்கவில்லை இவனா விரலும் தீண்டவில்லை. இவன் தானா அழுகிறாண்டி ஒரு தம்பி துணை வேணும்னு.
வர்றா, எங்கடா அடி போடுறேன்?
ஏன்னா இவன் அடுத்த பிள்ளைக்கு அடி போட்டுட்டான்.
சரி.
ஏன்னா இவன் யாரும் அடிச்சாலும் அழுகல, இவன் தானா அழுதுட்டு கிடக்கிறது எதுக்காக?
அழுகல. எதுக்காக?
அவன் விளையாடுறதுக்கு ஒரு தம்பி துணை வேணும்னு அழுகிறான்.
துணை வேணும்னு அழுகிறேன்.
ஆடி நம்ம அதுக்கு போய் ஏற்பாடு பண்ணுவோம், நம்மளுக்கு இந்த குடும்பத்தை சண்டை தான் இப்ப முக்கியமா அப்படின்னு சொல்லி இவன் அடுத்த வேலைக்கு அடி போட்டுட்டான்.
போச்சு. ஆமா. ஓஹோ.
எதுக்காக சொல்ல வரேன் அப்படின்னா, ஏன்னா ஒரு குடும்பத்துல மாமியா மருமக நாத்தனாருக்குள்ள ஒற்றுமை இருக்கும்.
ஆ. ஆமா.
அந்த ஒற்றுமை இருந்துச்சு அப்படின்னா நம்ம குடும்பத்தை வந்து யாராலையும் பிரிக்க முடியாது.
பிரிக்க முடியாது.
இப்போ நம்ம வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி வந்திருக்கோம்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ.
இப்போ வீட்டில் வந்து மருமகளை வந்து மயனுக்கு கல்யாணம் பண்ணி மருமகன் வீட்டுக்கு கூட்டி வந்திருப்போம்.
ஆ.
அப்படி வீட்டுக்கு மருமக வந்திருந்துச்சு அப்படின்னா அந்த புது மருமக வீட்டுக்கு வந்ததால அக்கம் பக்கத்துல இருக்கிற வீட்டுக்காரன் ஊரை விசாரிக்க ஆரம்பிச்சிருவான்.
ஆ. ஆமா.
ஏன்னா உன் மகனை கல்யாணம் பண்ணி வந்திருக்கிறிய, உன் மருமகளோட குணம்னா எப்படி அப்படின்னு சொல்லி அக்கம் பக்கத்துல வீட்டுக்காரங்க கூட விசாரிக்க ஆரம்பிச்சிருவாங்க.
ஆ. ஆஹா. ஆ.
அப்போ மாமியாமாருக்கு என்ன பண்ணணும், வீட்டில் வந்து இப்போ அந்த மருமக வந்து எந்த தவறு செஞ்சிருந்தாலும் சரி, ஏன்னா ஒரு குடும்பத்தை வந்து இன்னொரு ஒரு குடும்பம் புது குடும்பத்தில் வந்து நம்ம வந்து வாழ வாழ்றாங்கல்ல, அப்போ வாழ வர்றாங்கனாக்கா மாமியாரோட குணமனம் எப்படி, மாமனாரோட குணமனம் எப்படி, நாத்துனார் கொழுந்தனார் மச்சாமார் இவங்க குணமனத்தை வந்து தெரிஞ்சுக்கிறவே ஒரு வருஷம் ஆகிப்போம்.
ஆ. ஆமா.
அப்போ அது வரைக்கும் எது பண்ணாலும் அவங்களுக்கு என்ன பண்ணாக்க நம்ம நல்ல பேர் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி சைலன்ஸ் பாடத்தை கவனி.
ஆமா.
தம்பி நீ சிப்பை போட்டு உட்காருப்பா, சிப்பை திறந்து ஓட்டு உட்காரு, குத்தி பண்ணி வெளியே தெரியும். கூப்பா பட்டியா இடியாப்பம். உங்க ஆர்வத்துக்கு ஒரு அளவு இல்லையாடா, நான் என்ன செய்யுது? ஏன்னா சிக்கல்லையே வந்து அதை வந்து சரி பண்ண முடியாத சிக்கல் எந்த சிக்கல் அப்படின்னா இடியாப்ப சிக்கல்.
இடியாப்பம் தான்.
ஆமா, எந்த குடும்பத்திலையுமே இடியாப்ப சிக்கல் மட்டும் வந்துடக்கூடாது, யாராலையும் பிரிக்க முடியாது.
பிரிக்க முடியாது.
அதனால இடியாப்ப சிக்கல் வராம மட்டும் பாத்துக்கோங்க. ஆமா, இடியாப்பம் வந்து வீட்டுல சுட்டு கொடுங்க.
ஆமா.
ஆமா, அதை சமைச்சு கொடுத்தாலும் இடியாப்ப சிக்கல் நம்ம குடும்பத்துக்கு வராம மட்டும் பாத்துக்கோங்க.
ஆ, பார்த்துக்குங்க.
ஆமா, ஏன்னா அப்ப அந்த அக்கத்து அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்களாம் விசாரிக்கிறாங்கல்ல, அப்ப வந்து வீட்டுல இருக்கிற மாமியாருக்கு என்ன சொல்லணும், என்ன தவறு செஞ்சிருந்தாலும் சரி அப்ப வெளியில விட்டு கொடுக்காம சொல்லணும்.
ஆ. என்ன? ஆமா. ஆ.
ஆத்தாடி எனக்கு வாச்சிருக்கிற மருமக தானே, அது எனக்கு மருமக இல்லைங்க, என் வீட்டுக்கு வந்திருக்கிற மகாலட்சுமி, அது என் வீட்டுக்கு வந்திருக்கிற இன்னொரு மக, அதுக்கிட்ட ஏதாச்சும் ஒரு குறை சொல்ல முடியுமா?
ஆமா. ம். ஆஹா. மக. சொல்ல முடியுமா?
எனக்கு என்ன வேணுங்கிறத வேணுங்கிறத செஞ்சு கொடுங்க.
ஆமா.
பசிக்குதுன்னு சொன்னா போதும், அத்தை நீங்க எந்த வேலையும் பார்க்க வேணாம், பேசாம உட்காருங்க, நான் சாப்பாடு கொண்டாந்து உங்களுக்கு போட்டு கொடுத்துட்டு உட்கார்ந்த இடத்துல சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி என் மருமகளை மாதிரி ஆள் இந்த வரைக்கும் நான் கடை தவம் இருந்தாலும் எனக்கு கிடைச்சிருக்காது அப்படின்னு சொல்லி விட்டு கொடுக்காம சொன்னாங்க அப்படின்னா அந்த குடும்பத்துல சண்டை வராது.
ஆ. ஆமா. சாப்பிடுங்க. சரி. ஆஹா. ஆ. சண்டை வராது.
ஆனா நான் கல்யாணம் பண்ணி வந்த உடனே எங்க அம்மா கிட்ட அக்கம் பக்கத்து வீட்டுக்கார ஊரை விசாரிச்சிருக்காங்க.
ஆ. எப்படி?
என்னத்தான் உன் மகன் வந்து நாடகத்துக்கு போறானே, நாடகத்துக்கு போறவங்களுக்கு இப்போ பொதுவாக வந்து யாருமே பொண்ணு கொடுக்க மாட்டாங்க, ஏன்னா கூத்தாடி பொண்ணு கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ. ஆமாம்மா. ஆ.
ஆனா உன் மகனை கல்யாணம் பண்ணி வந்திருக்கிறியே, பொண்ணு மண்ண எப்படி?
ஆ. எப்படி?
ஏன்னா சொந்தத்துல கல்யாணம் பண்ணியிருந்தாலும் ஒண்ணுங்களை ஒண்ணு தெரிஞ்சிருக்கு, நீ அந்நியத்துல இருந்து கல்யாணம் பண்ணி வந்திருக்க, உன் மருமகளோட குணமெல்லாம் எப்படி அப்படின்னு எங்க அம்மா கிட்ட அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்க விசாரிக்க.
ஆமா. ஆஹா. சரி. விசாரிச்சுட்டாங்க.
எங்க அம்மா என்ன சொல்லியிருக்காங்க, ஆத்தாடி எனக்கு வச்சிருக்கிற மருமக தானே, அதை வெளியில சொல்லலாமா?
ஆ. ஆ. அதானே.
அப்படியே எங்க அப்பா அவங்க அப்பா வீட்டுல பத்து மணி வரைக்கும் தூக்கம் போல இருக்கும்.
ஓஹோ. ஆ.
அவன் புருஷக்காரன் எப்ப வந்து என்னடின்னு கதவை தட்டுறானோ அப்பத்தான் புழக்குன்னு கதவை திறக்கிறது அப்படின்னு சொல்ல.
ஆ. ஏ, கதவை கதவை சரி.
என் வீட்டுல இப்ப ஒலை ரெண்டு,
ஆ.
என் குடும்பத்துக்கு ஒரு ஓலை, எங்க அம்மா குடும்பத்துக்கு ஒரு ஓலை, எங்க அப்பா எங்க அம்மாவுக்கும் அவங்களுக்கு ஒரு ஓலை, எனக்கு என் பொண்டாட்டிக்கு இவங்களுக்கு எங்களுக்கு ஒரு ஓலை.
அடாடாடா. ஆ. ஒரு ஒலை.
ஆமா, என் பொண்டாட்டி கையில சாப்பிட்டா எங்க அம்மா நான் அவங்க வந்து பொல்லாப்ப பேசிடுறது.
ஆ.
இன்னைக்கு வந்துருச்சான் பொண்டாட்டி பத்து மாசம் ஈ கடிக்காம எறும்பு கடிக்காம நான் சுமந்து பெத்து நான் வளர்த்து ஒரு வாயி நம்மகிட்ட வந்து சாப்பிட்றான்னா
ஆமா. ஆ.
அதானே
நான் சம்பாதிக்கிற காசை பூரா பொண்டாட்டி கையிலேயே கொடுக்குறேன் அப்படின்னு அது புலம்ப ஆரம்பிச்சு.
கொடுக்குறேன். அது குழம்ப ஆரம்பிச்சு.
சரி அம்மா அதை எப்படி புலம்பிட்டு கிடக்கிறா, அவங்க வாயால கையால ஒரு வாய் சா சாப்பாடு சாப்பிட்டு வருவான் அப்படின்னு எங்க அம்மா கிட்ட போய் சாப்பிட்டேன் அப்படின்னா என் பொண்டாட்டி கிளம்பிடுறேன்.
ஆ சரி. ஆ எப்படி?
அது எப்பயுமே விபூதி போடாமையே சாமியாடு. இது சொல்லவா வேணும்?
ஆஹா, அதானே அது உண்மையில உண்மையிலே.
ஆமா, அந்த மாதிரி ஆகி போகுது. அந்த மாதிரி இல்லாம குடும்பத்தில் எப்பயுமே ஒற்றுமையோடு இருங்க. அந்த ஆதினமலை ஐயனார் துணையினால எல்லாருமே பிறந்த மக்களும் வாழ வந்த மக்களும் தீர்க்க ஆயுசோட சுமங்கலியா எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறத கேட்டுக்கொண்டு வந்திருக்க ஆத்தா ஒரு வணக்கத்தை போட்டு விட்டுருவோம். ஆத்தா மார்களே, அருமை சகோதரிகளே,
ஆத்தா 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 மார்களே, அன்பு சகோதரர்களே,
ஆத்தா மார்களே, அருமை சகோதரிகளே, கூத்து நடந்துடும் போது உங்க பாட்டுல கொச கொசன்னு பேசக்கூடாது, வீட்டுல குழம்பு வச்சனா பேசக்கூடாது.
ஆத்தா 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 மார்களே, அன்பு சகோதரர்களே, கூத்தூர் நடக்கிறது இப்போ உங்க வீட்டிலே குடும்ப கதைக பேசக்கூடாது, உங்க வீட்டிலே குடும்ப கதைக பேசக்கூடாது.
கட்டழகு மேனியை பார் கொட்டு மூவமா, ஈட்டி கட்டையிலே படுத்து விட்டா காசுக்காகுமா?
கட்டழகு ஆமா கட்டழகு வீதியை கொட்டு போகுமா, ஒரு கட்டையிலே படுத்து விட்டா காசு காகுமா,
வட்டமிடும் காலையை பார் வாட்ட சாட்டமா,
வட்டமீடும் காலையை பாட்டு சாட்டமா.
வட்டமிடும் காலையை பார் வாட்ட சாட்டமா, மூணு வளர்ந்து விட்டால் உடம்பை இந்த ஆட்டம் ஓடுமா? ஆத்தா
ஆத்தா ஆத்தா மார்களே, அன்பு சகோதரர்களே, கூத்து நடக்கிறது இப்ப உங்க வீட்டிலே குடும்ப கதையை பேசக்கூடாது.
பொண்ணு பொருள் மூட்டை கட்டி போட்டு வச்சாரு இவரு, போன வருஷம் வலைய நம்பி வித விதைச்சாரு,
பொண்ணு பொருள் மூட்டை கட்டி போட்டு வச்சாரு, அவர் போன வருஷம் மலையை நம்பி வித விதைச்சாரு,
ஏட்டு கணக்க மாத்தி மாத்தி எழுதி வச்சாரு,
அவர் ஏட்டு கணக்க மாத்தி மாத்தி எழுதி வச்சாரு.
ஏட்டு கணக்க மாத்தி மாத்தி எழுதி வச்சாரு, ஈசன் போட்ட கணக்கு மாறவில்லை போய் விழுந்தாரு.
ஏ ஆத்தா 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 பசுமரம் படுத்து விட்டு அண்ணன் மரம் எடுத்தா பிறகு காக்குமா, ஞான தங்கமே தீயிலிட்டால் கரியும் மிஞ்சுமா, ஞான தங்கமே தீயிலிட்டால் கரியும் மிஞ்சுமா.
அறுவடையை முடிக்க முன்னே விதைக்கலாகுமா?
ஓஹோ
ஆண்டவனே உன் படைப்பில் இத்தனை வேஷமா?
அறுவடையே ஆமா அறுவடையே எடுக்க முடியும் விதைக்கலாகுமா, அடே ஆண்டவனே உன் படிப்பு இத்தனை வேஷம்மா,
பத்து புள்ள பெத்த பண்ணால் எட்டு மாசமா,
பத்து பிள்ளை பெற்றெடுக்க எட்டு மாசமா.
பத்து புள்ள பெத்த பண்ணால் எட்டு மாசமா, இந்த பாவி மகளுக்கு அந்த நாடு கற்பவேசமா? ஆத்தா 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 மார்களே, அருமை சகோதரிகளே, கூத்து நடந்துடும் போது உங்க பாட்டில கொஞ்சம் கொஞ்சம் பேசக்கூடாது, வீட்டுல குழம்பு வச்சதை பேசக்கூடாது.
பேசக்கூடாது.
சபாஸ். கை தட்டிய பதிமூணு பேத்துக்கு மட்டும் மனமார்ந்த நன்றி. எல்லாருமே கை தட்டுங்க. ஏன்னா நீங்க எந்த அளவுக்கு கை தட்டி உற்சாகப்படுத்துறீங்களோ அந்த அளவுக்கு நாங்க தொழில் செய்வோம்.
ஆ.
நீங்க எனக்கு நான் பேசாம உட்காந்துருந்தீங்க அப்படின்னா நாங்க அப்ப எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு நூறு நாள் வேலை தான் செஞ்சு விட்டு போவோம்.